இயற்கையை காக்கவும் இளம் தலைமுறை கட்டாயம் கல்வி கற்க வேண்டும் என்பதை ஊக்குவிக்கும் வகையில் தேவக்கோட்டை அருகே அரசு பள்ளியில் அகில இந்திய பெருந்தலைவர் காமராஜர் மக்கள் நல அறக்கட்டளை சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை தாலுகா சிறுவாச்சியில் அமைந்துள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் இயற்கையை காக்கவும் இளம் தலைமுறை கட்டாயம் கல்வி கற்க வேண்டும் என்பதை ஊக்குவிக்கும் வகையில் அகில இந்திய பெருந்தலைவர் காமராஜர் மக்கள் நல அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் செல்லத்துரை ஆணைக்கிணங்க பொதுச் செயலாளர் குமார் ஆலோசனைப்படி, மாநில தலைவர் காளிதாஸ் வழிகாட்டுதலின்படி, மாநில தொழில்நுட்ப பிரிவு தலைவர் பெரியசாமி, பொருளாளர் சுமதி தலைமையில் சிறுவாச்சி உயர்நிலைப் பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியர்களை ஊக்குவிக்கும் விதமாக அதிக மதிப்பெண் பெற்று முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் மாணவ மாணவிகள் மற்றும் பள்ளிக்கு சீரான முறையில் வருகை தரும் மாணவ மாணவியர், பள்ளியில் நடைபெறும் போட்டிகளில் பங்கேற்கும் மாணவ மாணவிகளை தேர்வு செய்து விருதுகள் மற்றும் மரக்கன்றுகள் நடவு மற்றும் வழங்கும் முப்பெரும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி வருகை தந்து விழாவை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கண்ணங்குடி ஒன்றிய தலைவர் சரவணன் மெய்யப்பன், சிறுவாச்சி ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் அறக்கட்டளையின் நிர்வாகிகள், பள்ளி ஆசிரியர்கள் துவக்கி வைத்து பள்ளி வளாகத்தில் மரக்கன்று நடவு செய்து மாணவ மாணவிகளுக்கு விருது மற்றும் மரக்கன்று வழங்கினர். அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட ஆசிரியர்கள், அறக்கட்டளை நிர்வாகிகள், அரசியல் பிரமுகர்கள், கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் மரக்கன்று வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர்கள், நிர்வாகிகள் மற்றும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவினை சிவகங்கை மாவட்ட தலைவர் தினேஷ், செயலாளர் பூமிநாதன், அவைத் தலைவர் ஐயப்பன், நிர்வாகிகள் துணைத் தலைவர் மதி, தேவக்கோட்டை கிளை செயலாளர் பூமிநாதன், பொறுப்பாளர் மனோஜ் மணிமாறன், தெற்கு செய்யா நோனந்தல் கிளை தலைவர் ரீகன் மற்றும் கண்ணங்குடி ஒன்றிய நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.